Hi friends, welcome to Rachu's lifestyle. இப்போ தான் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் அதெல்லாம் கொஞ்சம் தைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு பொண்ணுங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு செட்டு ரெடி பண்ணிட்டேன். இன்னும் ஒவ்வொரு செட்டு பெண்டிங் நிற்கிது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுங்க இந்த ஆடி மாதம் வேறு இப்போ பிறக்குது, அங்கங்கே பண்டிகையும் வரும் இல்லைங்களா. இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்திருக்கு, அதை வந்து ஸ்டிச் பண்ணோம். இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே சாரீ, லைட் க்ரீனு பிங்க் கலரில் முந்தானியும் ப்ளவுஸும். ஒரு பொண்ணு லைனிங் அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. நாம் ஒரு பொண்ணுக்கு லைனிங் நம்மளை எடுக்க எடுத்து வச்சு சொல்லிட்டாங்க. அப்புறம் இவங்க வந்துட்டு சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க, கழுத்துக்கெலாம் எந்த டிசைனும் வேணாம், ஒரே மாதிரியே இருக்கட்டும்ட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே கையை மட்டும் ஒரே மாதிரியே இருக்கட்டும்ட்டாங்க. அதாவது பஃப்பு கை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு அகலம் வந்து ஏழு இன்ச்சும், இந்த மாதிரி துணியை ரெண்டாக மடித்து போட்டால் பதினாறு இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கிட்டேன். ஒத்தையாக இருந்தால் நல்லா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கணும். இது வந்து ப்ளவுஸ் இந்த பொண்ணுங்க கொஞ்சம் சின்ன பொண்ணுங்க, ஒல்லியாகவும் இருப்பாங்க. அதனால் நல்ல துணி நம்மளுக்கு ஓரளவுக்கு தாராளமாகவே கிடச்சிது. அந்த மேல் பார்ட் பீஸை வந்துட்டு கொஞ்சம் பக்கம் பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கே விட்டுட்டாங்க. விட்டுட்டு மீதி துணியை நல்லா ஃப்ளீட் பிடிச்சிக்கிட்டேன். மேலேயும் கீழேயும் நல்லா ஒரே மாதிரியே வர மாதிரி நான் ஃப்ளீட் பிடிச்சிக்கிட்டேன். அப்புறம் லைனிங் துணி வந்துட்டு நார்மலாக சாதா கை வெட்டுவோம் இல்லைங்களா, அதேமாதிரி தான் அந்த ஏழு இன்ச்சு அண்ணையில் வச்சுட்டு அகலம் வந்து ஏழரை இன்ச்சு வச்சு நான் சாதா கை மாதிரி வெட்டிக்கிட்டு அந்த லைனிங்கை இது மேலே வச்சு அப்படியே ஒரு அவுட்லைன் தையல் கொடுத்துக்கிட்டாங்க. தையல் கொடுத்துட்டு அந்த மீதி இருக்குது இல்லைங்களா, அந்த துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் நல்லா கை அப்படி நல்லா வளைவாக நீட்டாக நம்மளுக்கும் கிடைக்குங்க. அந்த மாதிரி அடிச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸில் பார்ட்ரு கொடுத்துருந்தாங்க. அந்த பார்டரை இதுக்கு வந்து நம்ம வச்சுக்கலாம். ஒரு பார்டரை வந்துட்டு பின்னாடி முதுகுக்கு நம்ம வச்சுட்டோம், ஒரு பார்டர் வந்துட்டு கைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு நல்லா கொஞ்சம் அங்கங்கே நான் நடுவில் சுருங்கி வராமல் இருக்க நல்லா நீட்டாக அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா மேலே பார்டரையே வச்சுக்கிட்டு அடியில் வந்துட்டு லைனிங் பீஸை வச்சு ஒரு தையல் விட்டுக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பிசுறு தெரியாத இருக்கும். இல்லைன்னா பிசுறு உள்ளே தெரிஞ்சுக்கிட்டு அது வேற எல்லாம் இந்த பட்டு துணி மாதிரிங்க பட பட படன்னு எல்லாம் பிரிஞ்சுக்கிட்டு வேற வரும். அதை வந்து பிசுறு தெரியாமல் இருக்க அடியில் லைனிங்கு மேலே இதையும் வச்சு தைச்சி ஒரு அமுக்கு தையலும் கொடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் கீழே வந்து நார்மலாக எல்லா ப்ளவுஸ்லையுமே பார்டரோட எட்ஜில் ஒரு அரை இன்ச்சு ப்ளைனாக இருக்கும். அதை வந்து நான் அப்படியே மடித்து தைச்சிக்கிட்டேன். மடித்து தைச்சி டபுள் ஸ்டிச்சிங் கொடுத்துக்கிட்டேங்க. நீட்டாக இருந்தது. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படியே விட்டிங்கன்னா அப்படியே ஃப்ளாட்டாகவே அந்த ஃப்ளீட் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பொண்ணுங்க வந்துட்டு நல்லா கொஞ்சம் புஃப்னு தூக்கின மாதிரி கேட்டாங்க. இதில் வந்து இப்படி தாங்க இதோட ஹைலைட்டாக இதுதான் இந்த கோடு. இந்த கோடு கொஞ்சம் போட்டுக்கணும். இதுக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அளவு கூட வச்சுக்கலாங்க. நான் அளவுலாம் போடலை. கோடு போட்டு அந்த கோடை வந்து அப்படியே டாட் மாதிரி பிடிச்சிக்கிட்டேங்க. பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த சுருக்கம்லாம் இதாகி புஷ்ஷுன்னு வருங்க. இது வந்து நல்லா போட்டால் தான் இன்னும் நல்லா புஷ்ஷுன்னு தெரியும். கோடை கை வெட்டுறது என்னமோ சாதா கை தான், பஃபால் அந்த சுருக்கம் மட்டும்தான் அப்படி தெரியும். நான் ஆம்கோலில் ஜாயின் பண்ணி அந்த ப்ளவுஸோட இது ஸ்டிச்சிங்கும் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா நீட்டாக வரும். இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஆம்கோலில் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மடிச்சிங்கனாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த லைட்டான சுருக்கம் மேலே புஷ்ஷுன்னு தெரியுதுங்களா. ஆனால் போட்டால் பார்த்தீங்கன்னா நல்லா கால் இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நீட்டாக இருக்கும். அதேமாதிரி அதாவது பொண்ணுங்க கழுத்துக்கு வந்து அந்த சாரீ துணியை வந்து பைப்பிங் வச்சுட்டேங்க. அப்புறம் நாட் கேட்டிருந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களுமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி மாடலாகவே கேட்டிருந்தனால நம்மளுக்கு ஓகேங்க. அதே மாதிரி நீட்டாக ரெண்டு பேர்த்துக்குமே வச்சுட்டேங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் ரெடி பண்ணேங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.